என் பிள்ளையே, எதிரியின் யுக்திகளை அறியாமல் நீயே உன்னை விடாமல் இருக்க வேண்டாம். சகோதரர்களை குற்றம் சாட்டும் ஒருவன் உன் மனதில் உன் வழக்குரைஞர் இயேசுவை விட அதிக இடம் பிடிக்க அனுமதிக்காதே. எதிரி ஏமாற்றத்தில் நிபுணர். பொய் பேசுவதே அவனது இயல்பு. அவன் திருடவும் அழிக்கவும் மட்டுமே நாடுகிறான். பயம் உன் விசுவாசத்தை பாதிக்க விடாதே. எதிர்காலம் குறித்து உனக்கு இருக்கும் சந்தேகம் என்னை பற்றி நீ ஏற்கனவே அறிந்ததை மறைக்க விடாதே. ஒரு தற்காலிக பின்னடைவு உன் தொடரும் மனப்பாங்கை தளரச் செய்ய விடாதே. மற்றொருவரின் திட்டம் என் தெய்வீக திட்டங்களை உனக்காக தடுக்க அனுமதிக்காதே. என்னை நம்பிக்கையுடன் ஏற்று பயப்படாதே, ஏனெனில் நான் உன் பலமும் உன் பாடலுமாக இருக்கிறேன். பயம் உன் ஆற்றலை சிதறவிடாதே. அதற்கு பதிலாக உன் ஆற்றலை என்னை நம்புவதிலும் என் பாடலை பாடுவதிலும் செலவிடு. உன் மனதை கட்டுப்படுத்தும் போராட்டம் கடுமையானது. பல வருடங்கள் கவலைப்பட்டதால் நீ எதிரிக்கு எளிதில் பாதிக்கப்படுகிறாய். ஆகையால் உன் எண்ணங்களை பாதுகாப்பதில் எப்போதும் விழிப்புடன் இரு. உனக்குள்ள இந்த பலவீனத்தை வெறுக்காதே, ஏனெனில் அதை உன்னை எனக்கு அருகில் கொண்டு வர நான் பயன்படுத்துகிறேன். என்னை நீ எப்போதும் தேவைப்படுவது உன்னிடையே ஒரு நெருக்கத்தை உருவாக்குகிறது. அது எல்லா முயற்சிக்கும் மதிப்பானது. உன் மனதுக்காக நடைபெறும் இந்த போராட்டத்தில் நீ தனியாக இல்லை. உனக்குள் வசிக்கும் என் ஆவி எப்போதும் உனக்கு உதவ தயாராக இருக்கிறான். உன் மனதை கட்டுப்படுத்த அவருடைய வழிகாட்டுதலை நாடு. அவர் உனக்கு வாழ்வும் சமாதானமும் அருள்வார். உன் எல்லா வலிகளையும் ஒவ்வொரு கண்ணீரையும் உன் இதயத்தின் ஒவ்வொரு நோக்கத்தையும் எனக்கு நன்கு தெரியும். நாம் இருவரும் இந்த பள்ளத்தாக்கை கடந்து கையோடு கைப்பிடித்து சிரமங்களை எதிர்கொண்டோம். நான் உன் உதவி, உன் ஆறுதல், உன் அடைக்கலம். மேலும் நான் போதுமானவனும் அதற்கு மேற்பட்டவனும் தான். உன் மனதை புதுப்பி உன் இதயத்தை நான் ஆராய அனுமதி அளி. உன் இதயத்தின் தோட்டக்காரராக என்னை இருக்கவிடு. நான் களைகளை பிடுங்கி அவற்றின் இடத்தில் என் அன்பும் மன்னிப்பும் விதைகளை விதைக்கட்டும். இந்த விதைகள் வளமாக வளர்ந்து நிறைந்த வாழ்வை அளிக்கும். உன் பார்வையை என்னிடம் நிலைநிறுத்து. உன் சூழ்நிலைகள், இழப்புகள் அல்லது பிறரின் கருத்துக்கள் மற்றும் தவறான புரிதல்களில் அல்ல. என்னை ஆழமான சார்பில் வாழ்வதன் மூலம் நீ வெற்றிகரமான வாழ்க்கையை அடைய முடியும். வெற்றி என்பது வெற்றியையும் தோல்வி அல்லது தவறுகளை தவிர்ப்பதையும் என்று மக்கள் பெரும்பாலும் நினைக்கிறார்கள். ஆனால் தங்கள் சொந்த பலத்தில் மட்டும் நம்பிக்கை வைக்கும்வர்கள் எனது இருப்பை மறந்து என்னை விட்டு விலகிவிடுகிறார்கள். சவால்கள், தோல்விகள், பலவீனங்கள் மற்றும் தேவைகள் மூலமாகத்தான் நீ என்னை நம்பிக்கையுடன் சார்ந்து வாழ கற்றுக்கொள்கிறாய்.
உண்மையான சார்பு என்பது உன் சொந்த திட்டங்களை நான் ஆசீர்வதிக்க வேண்டுகிறதல்ல. அது திறந்த மனமும் இதயமும் கொண்டு என்னிடம் வந்து என் விருப்பங்களை உன்னுள் விதைக்க நான் வரவேற்கும் நிலையாகும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.